Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.
Vijay வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு அறிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு படம் நடிக்க மாட்டேன். அதாவது அவர் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு கோடி ரூபா போன வருஷம் பிஸ்னஸ், திடீர்னு பட வாய்ப்புகளை விட்டுட்டு வராருன்னா அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. vijay ஒரு பெரிய தடைக்கல்லாக திமுக இருப்பார். இப்போ உதயநிதியை முன்னிறுத்தி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞர் அணி அது மாதிரி ஒரு இளம் தலைவராக காட்டுறாங்க. இந்த இடத்துல vijay உள்ளே வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அது திமுகவுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஆனால் திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? இவர் யாரையும் விமர்சனம் பண்ணல. இவர் கொடி யாரையும் பார்த்தா போயிட்டார். ஆனால் இவங்க கொடிக்குள்ளே என்ன இருக்குது, ரெண்டு அமாவாசை தாங்காது, ஒரு மாநாடு தாங்காது, எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா, இப்படிலாம் பேச யார் அமைச்சர்களே பேசுகிறாங்க. அக்டோபர் இருபத்தி ஏழுன்றதே கிட்டத்தட்ட சிக்கலான ஒன்று தான். வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்குது. நீங்கள் விக்கிரவாண்டியில் நடத்தினாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக தென் மாவட்டங்கள், கொங்கு அந்த சைடுலெல்லாம் மழை பெய்யும். அப்போ அந்த சைடு எல்லாமே தொண்டர்கள் திரண்டு வர்றது ஒரு பிரச்சனை இருக்குது. தீபாவளிக்கு நாலு நாள் முன்னாடி நடத்துறது. இந்த டேட்டுன்றதே நாங்களாம் என்ன எதிர்பார்த்தோம்னா ஜனவரி பதினஞ்சுக்கு மேலே இல்லை டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே.
இருந்தாலுமே அவரோட கொள்கைகள்லையும் அவர் பேசுற பேச்சுகள்லையுமே தெரியுது, பெரியாரை படிங்க, பெரியாரை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுவே திமுகவோட ஒரு கிளை கழகமா தான் செயல்படுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க சார்.
என்ன பெரியார் என்ன திமுகவுக்கு என்ன பிராண்டடா? பெரியார் என்ன திமுக பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களா? பெரியார்ன்ற ஒரு பொதுவான தலைவர்.
இவர் முன்னாடியே கொள்கை என்னன்னு அறிவிச்சிருந்தாருன்னா இவ்வளோ ஒரு சர்ச்சைகள் வர வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல சார்.
அப்போ நீங்கள் என்ன அன்னைக்கு இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் அலச போகிறத முன்னாடியே அலசிருப்பீங்க, அவ்வளோதான். வேற என்ன?
இப்போ கேள்வியே அவர் ஏன் இன்னுமே கொள்கையை அறிவிக்கல, அதுதான்.
அது கூட கேள்விதான்.
அதனாலதான் இத்தனை பிரச்சனைகள், பொட்டு வைக்கல, ஷர்ட்டை மறைச்சு விட்டு வராரு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது அதனால தானே சார்.
அதாங்க, அது கூட இதுதான்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு திமுக வந்து ட்ரைன் பண்றாங்களா, vijay அவர்களுக்கு எதிரான ஒரு சக்தியா மாத்த ட்ரைன் பண்றாங்களா? இர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ vijay விசஸ் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற இதுக்கு வந்துருச்சு. இப்போ ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்களா?
ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதினு கொண்டு வராங்க, அவரை இளைஞரணி கொண்டு வராங்க, அது போய்கிட்டு இருக்கும். vijay தனியாக வர்றாருன்னா vijay எப்படி அரசியல் பண்ண போகிறான்றதை பொறுத்து தான் அவருடைய அரசியல் கட்சி இருக்கும். vijay வந்து கமல் பாணியில் போயிட்டாருன்னா.
newsglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல்ல இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் அப்துல் முத்தலீஃப் அவர்கள். வாருங்கள், அவரோடு பேசுவோம். சார், நீண்ட இழுபறிக்கு பிறகு முதல் மாநாடு vijay அவர்கள் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க, அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு.
வணக்கம்.
இந்த மாநாடு வெறும் கொள்கையை விளக்கு மாநாடு மட்டும் இல்லாம ஒரு பெருவழி மாநாடா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. முதற்கட்டமா இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது vijay கட்சி ஆரம்பிக்கணும் அப்படின்னு அறிவித்தப்பவே ஒவ்வொரு பிரச்சனையும் ஆரம்பிச்சிடுச்சு. ஏன்னா ஜெயலலிதா மறைவு, கலைஞருடைய மறைவு, இதுக்கு பிறகு ஒரு பெரிய இடைவெளி இருக்குன்னு ரஜினிகாந்த் சொல்லிட்டு நான் அரசியலுக்கு வருவேன்னு சொன்னார். அப்பத்துலேருந்தே ஒரு விதமாக சூடு பிடிச்சது. அப்புறம் எந்த பிரச்சனை, கொரோனா மற்ற விஷயங்கள்னால அவர் ஒதுங்கிட்டார். அவர் வர்றன்னொன்னே சொல்லாமல் கொள்ளாமல் மக்கள் நீதி மையத்தை ஆரம்பித்தார் கமல். அதுக்கப்புறம் அது எந்த பாதையில் போச்சுன்னு தெரியும். டார்ச் லைட்டை வச்சு டிவியெல்லாம் உடைச்சார். டிவி தான் வேஸ்ட்டாக போச்சு. எதுக்காக டிவியை உடைச்சாரோ அவங்க கூட இப்போது இருக்கார். அதனால் வந்து ஜனங்களுக்கு வந்து என்ன ஒரு மாற்று அப்படின்றது இல்லை. மாற்றுனா நடிகர்கள் தான் வரணுமா அப்படி இல்லை. ஆனாலும் ஜனங்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த கேப்பை ஃபில் பண்ணது அண்ணாமலை. இரண்டு கழகங்கள் வேணாம் அப்படின்ட்டு அண்ணாமலை வந்து யங்ஸ்டர்ஸ் அதிகமாக அண்ணாமலை பின்னாடி போனாங்க, சீமான் பக்கமும் போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் இது. அப்போ மாற்று இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒரு இது ஓடும்போது தான் திடீர்னு vijay வந்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு அறிவித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பிறகு படம் நடிக்க மாட்டேன். அதாவது அவர் உச்சத்தில் இருக்கிற ஒரு நடிகர், கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு கோடி ரூபா போன வருஷம் பிஸ்னஸ் அவரை வச்சு நடந்தது. அப்போ அந்த மாதிரி உச்சத்தில் ஒரு ஐம்பதை நெருங்கி கொண்டிருக்கிற ஒருவர் திடீர்னு பட வாய்ப்புகளை விட்டுட்டு வராருன்னா அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்பட்டது. அப்புறம் கட்சியை ஆரம்பிக்கிறேன்னு சொன்ன அப்புறம் கூட அவர் என்ன பண்ணார், படிப்படியாக ஒவ்வொரு அணிகளாக உருவாக்குறது, தகவல் தொழில்நுட்பம். அதுலேயும் vijay ரசிகர்கள் வந்து சமூக வலைதளத்தில் எப்படி இயங்குவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களுக்கு ஒரு கடிவாளம் போட்டு தேவையற்ற சர்ச்சையில் ஈடுபடக்கூடாது, குறிப்பாக வெரிஃபைடு அக்கௌண்ட்டோட சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி பல விஷயங்கள்ல இது பண்ணி வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, இந்த மாதிரி ப்ளஸ் நலத்திட்டங்கள் இதெல்லாம். அதுலேயும் கடந்த மழை காலத்தில் நடந்த அந்த நிவாரண இதிலெல்லாம் vijay ரசிகருடைய ஒர்க்கெலாம் வந்து ஆளுங்கட்சிக்கே பெரிய சிக்கலாக போச்சு. திடீர்னு நெல்லையிலெல்லாம் போய் அவர் கொடுத்ததெல்லாம் இப்படி ஒவ்வொன்றா கொண்டு வராரு. இப்படி கொண்டு வரும்போது தான் கொடி அறிமுகன்ற இது வருது. இதுக்கு நடுவில் vijay ஏன் பேச மாட்டேங்கிறார், வாழ்த்து மட்டும் சொல்கிறாரு அப்படின்ற ஒரு விவகாரமாக வந்துச்சு. வாழ்த்து மட்டும் சொல்கிறது சரியில்லை அப்படின்றதான் எல்லாருடைய இதுவும். ஏன்னா நீங்கள் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டே டு டே எப்படி அண்ணாமலை எப்படி சீமான் மாதிரி நீங்களும் தினசரி நிகழ்வுகளில் நீங்கள் சொல்லணும், கருத்து சொல்லணும் அப்படின்னு. ஆனால் அவர் பாணி அது இல்லை அப்படின்ற மாதிரி அவர் அப்படியே இருந்தார். கொடி ஏற்றினார். அன்றைக்காவது ஏதாவது பேசுவார்னு பார்த்தோம், ஒன்றும் பேசலை. ஒரு உறுதிமொழி ஏற்றிட்டு கொடி பற்றியே நான் மாநாட்டில் சொல்லுவேன்ட்டு போயிட்டார். நம்ம ஆளுங்க கொடியை தூக்கிட்டு சுற்றுனாங்க. யானை ஏன் காலை தூக்கிட்டு இருக்குது, யானை நேராக நிற்க வேண்டியதானே, யானையை நேராக நிறுத்தியிருந்தால் யானை ஏன் நேராக நிற்கிது, காலை தூக்கிட்ட வேண்டியதான்னுவாங்க. யானை ஏன் கொண்டு வந்தாங்க, பிஎஸ்பி, இது மாதிரி பல விஷயங்கள். இதுக்கு பிறகு ஒவ்வொன்றா vijay சுற்றியே தான் அரசியல் போக ஆரம்பிச்சது. அவர் மௌனமாக தான் இருந்தார். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல அப்படின்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போ உடனே என்ன பண்ணிட்டாங்க, திராவிட பாணியில் இது போகிறாரா, திமுக பாணியில் போகிறாரா அப்படின்னு. அதுக்கேற்ற மாதிரி அவர் பெரியார் சமாதியில் வந்து அஞ்சலி செலுத்தணுன்னா சுத்தமாக முடிவு பண்ணிட்டாங்க, இவர் இதுதான் போகிறார். ஆனால் எனக்கு கிடைச்ச தகவல் இல்லை, இனிமேல் வந்து அவர் எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுவார் அப்படின்ற மாதிரி. இப்போ மாநாடை நோக்கி போகிறாரு.
மாநாட்டில் அவர் இந்த மாநாடு பெருத்த எதிர்பார்ப்பு உருவாக்கியிருக்குது. இந்த நேரத்தில் அவர் கட்சியுடைய கொள்கை, மற்ற விஷயங்கள் நான் எப்படி பண்ண போகிறேன் அப்படின்றத முழுமையாக, அதாவது மக்கள் நீதி மய்யம் மிகப்பெரிய அளவில் ஒரு இதை எதிர்பார்த்தோம். அந்த முதல் மாநாட்டில் வந்து கமல்ஹாசன் வந்து ஒரு ஏழு நிமிஷம் தான் பேசினார், பெருசாக பேசலை, பெரிய சொதப்பல் அது. அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தெளிவான எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதிலளிக்க விதமாக ஒரு ஸ்பீச் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம்.
பதினேழாம் தேதிக்கு முன்னாடி வரைக்கும் vijay அவர்களுக்கு ஒரு கட்சி ஒரு ஒரு எல்லாமே ஒரு பிரச்சனையாவே இருந்தது. மாநாடு பிரச்சனையாக இருக்கட்டும், படத்துல ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாமே பிரச்சனையாக தான் இருந்தது. அதுக்கு விஜய்க்கு ஆதரவா நிறைய பேர் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அது அப்படியே மாறி இருக்கு. vijay அவர்கள் பெரியார் சிலைக்கு போய் மரியாதை செலுத்தினது அப்படியே மாறி இருக்கு. அவர் அதுல செ மரியாதை செலுத்தினதால மட்டும்தான் இப்ப மாநாடுக்கு அவங்க வந்துட்டு வழி விட்டுருக்காங்க, அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான பேச்சு வந்துட்டு பிஜேபி சைட்ல இருந்து எழுந்திருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது மாநாட்டுக்கான பர்மிஷன் பொதுவாக கொடுக்க மாட்டாங்க. எப்போவுமே ஆளுங்கட்சி அவர்களுக்கு சவாலாக இருக்கிற யாருக்குமே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. இது விஜயகாந்துக்கு நடந்தது, அதிமுக பீரியடில் திமுகவுக்கு நடந்தது, திமுக பீரியடில் அதிமுக நடந்தது. எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டில் கட்சியை விட்டு வெளியேற்றப்படுகிறார். வெளியேற்றணுன்னா ஏடிஎம்கே ஆரம்பிக்கிறாரு. அப்போ அவருடைய படம் உலகம் சுற்று வாலிபன் வருது, எழுபத்தி மூணில் ரிலீஸ் ஆகுது. அவ்வளோ பிரச்சனை அந்த படத்துக்கு. அப்புறம் ஒவ்வொரு பிரச்சனையிலுமே எம்ஜிஆர் வந்து ஒவ்வொரு விஷயமும் போராட வேண்டியதாக இருந்தது. அன்றைக்கி அவருக்கு மத்திய அரசு சப்போர்ட் இருந்தது, நடந்தது. அந்த மாதிரி எல்லாருக்கும் எல்லாத்துக்கும் நடக்கும், விஜய்க்கும் நடந்தது. பர்மிஷன் கொடுக்கறதுல ஆயிரம் கேள்வி கேட்டாங்க. ஃபுல் கை சட்டை போட்டு வருவீங்களா, அரை கை சட்டை போட்டு வருவீங்களா, பர்ஸ் எடுத்துகிட்டு வருவீங்களா, பர்ஸில் பணம் வச்சு எடுத்துகிட்டு வருவீங்களா, இந்த மாதிரி தான் கேட்கல. மற்ற எல்லா கேள்வியும் கேட்டாங்க. பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. செப்டம்பர் வரைக்கும் கொடுத்துட்டாங்க. பர்மிஷன் கிராண்டட், எந்த டேட்டுன்றதை இவங்க மாற்றணும்னு முடிவு பண்ணி மாற்றுறாங்க, அவ்வளோதான். அதனால் பெரியார் சிலைக்கு மாலை போட்ட அப்புறம் தான் பர்மிஷன்றது கிடையாது. அப்போவே கொடுத்துட்டாங்க. கொஞ்ச நாள்லேயே இப்போ செப்டம்பர் நாலோ அஞ்சுலேயோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். பெரியார் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு. நாளைக்கே vijay முதலமைச்சர் ஆகுறாரு. அன்னைக்கு யாராவது ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்கன்னா அந்த கவர்மெண்ட்டும் அப்படி தான் பண்ணும். இது கவர்மெண்ட்டுகள், அரசு அதிகாரிகள் அரசை திருப்திப்படுத்த ராஜாவை மிஞ்சிய ராஜ விசுவாசம் நாங்கள் பாருங்கள் இப்படிலாம் தொல்லை கொடுக்குறோம் அப்படின்னு கொடுப்பாங்க. இது எல்லாத்தையும் மீறி தான் வரணும். திருமாவளவன் என்ன சொன்னார்? நாங்கள் பார்க்காத இதுவா, கோர்ட்டில் போய் பர்மிஷன்லாம் வாங்கிட்டு வந்து மாநாடு நடத்தியிருக்கோம். அவர் புதுசு, அதனால் அவருக்கு பெருசாக தெரியுது. அதுதான் உண்மை. அப்போது vijay ஒரு பெரிய தடைக்கல்லாக திமுக இருப்பார். இப்போ உதயநிதியை முன்னிறுத்தி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இளைஞர் அணி அதுன்னு ஒரு இளம் தலைவராக காட்டுறாங்க. இந்த இடத்துல vijay உள்ளே வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறாருன்னா அது திமுகவுக்கு பெரிய பாதிப்பாக இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் அது கூட பார்த்தா தெரியும், அண்ணன் தளபதி இப்படிலாம் பேசியிருந்த உதயநிதி நண்பர் விஜய்ன்னு பேசுகிற அளவுக்கு ஆனால் அப்போ எந்த அளவுக்கு கோபமாக இருக்காருன்றது தான் இது. வெளியில் காமிச்சிக்கல. ஆனால் திமுக விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா? இவர் யாரையும் விமர்சனம் பண்ணல. இவர் கொடி யாரையும் பார்த்தா போயிட்டார். ஆனால் இவங்க கொடிக்குள்ளே என்ன இருக்குது, ரெண்டு அமாவாசை தாங்காது, ஒரு மாநாடு தாங்காது, எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிட முடியுமா, இப்படிலாம் பேச யார் அமைச்சர்களே பேசுகிறாங்க. அப்போ அந்த எதிர்ப்பு இப்படி இருக்குன்னா மாநாட்டுக்கு மட்டும் எப்படி பர்மிஷன் கொடுப்பாங்க? இழு இழுன்னு இழுத்து தான் பண்ணுவாங்க. செப்டம்பர் இருபத்தி மூணு நடத்தக்கூடாதுன்றதுனால இழுத்து விட்டாங்க. அவர் வந்து அக்டோபரில் கொண்டு போயிட்டார். அக்டோபர் இருபத்தி ஏழுன்றதே கிட்டத்தட்ட சிக்கலான ஒன்று தான். ஏன்னா வடகிழக்கு பருவமழை ஆரம்பிக்குது. நீங்கள் விக்கிரவாண்டியில் நடத்தினாலும் தமிழ்நாடு ஃபுல்லாக தென் மாவட்டங்கள், கொங்கு அந்த சைடுலெல்லாம் மழை பெய்யும். அப்போ அந்த சைடு எல்லாமே வந்து தொண்டர்கள் திரண்டு வர்றது ஒரு பிரச்சனை இருக்குது. தீபாவளிக்கு நாலு நாள் முன்னாடி நடத்துறது அது ஒரு சிக்கல். அதனால் இந்த டேட்டுன்றதே நாங்களாம் என்ன எதிர்பார்த்தோம்னா ஜனவரி பதினஞ்சுக்கு மேலே இல்லை டிசம்பர் பதினஞ்சுக்கு மேலே நடத்துவார்னு. நான் அக்டோபர் இருபத்தி ஏழுன்னு அறிவிச்சிருக்காரு. சிக்கல்கள் வரதான் செய்யும். இன்னொன்று, அவர் பெரியார் இதுக்கு போனதுனால அவர் வந்து ஏங்க பெரியார் எல்லாரும் தான் இது பண்ணுறாங்க, பெரியாரை ஏற்றுக்கிட்ட எல்லாருமே இந்துக்கள் விரோதின்னு கிடையாது. இவங்க இன்றைக்கி அறகுறையாக பெரியாரை புரிஞ்சுக்கிட்டு, அதாவது பெரியாரை நான் ஏற்றுக்கிட்டேன்னா கடவுள் நம்பிக்கை இருக்கிறவனை நான் திட்டணும் அப்படின்ற இந்த டாக்ஸிக் இது மாதிரி இப்போ சமூக வலைதளங்கள் அதுதான். ஏதாவது திடீர்னு முளைச்சிருவோம், திடீர்னு பார்த்துருவோம், ஐயோ பெரியார் அப்படி இப்படின்ட்டு கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்கள போட்டு திட்டுறது.
இருந்தாலுமே அவரோட கொள்கைகள்லையும் அவர் பேசுற பேச்சுகள்லையுமே தெரியுது, பெரியாரை படிங்க, பெரியாரை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இதுவே திமுகவோட ஒரு கிளை கழகமா தான் செயல்படுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க சார்.
என்ன பெரியார் என்ன திமுகவுக்கு என்ன பிராண்டடா? பெரியார் என்ன திமுக பட்டா போட்டு கொடுத்துருக்காங்களா? பெரியார்ன்ற ஒரு பொதுவான தலைவர், கார்ல் மார்க்ஸ் எங்கல்ஸ் மாதிரி அம்பேத்கர் மாதிரி பெரியார் ஒரு தமிழ்நாட்டுக்கு பொதுவான தலைவர். நான் தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இவங்க தூக்கி வச்சுக்கிட்டு இவங்க பெரியாருன்றாங்க. பெரியார் என்ன சொல்கிறாரு? கோயிலுக்கு போகாதன்றார்ல, கடவுளை நம்புற முட்டாள்ன்றார்ல. நீங்கள் சொல்கிற மாதிரி திமுக பிராண்டட்னா எல்லாருமே அப்படி ஏற்றுக்கிட்டு திராவிடர் கழகம் மாதிரி இருக்காங்களா? திராவிடர் கழகத்துல எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. தலைவர்கள் வேணால் இருக்கலாம், கீழே இருக்கவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. அப்போ பெரியார் பெரியார்னா என்ன பெரியார்? பெரியார் என்ன காலில் உள்ள சொன்னாரா? இன்னைக்கு யார் காலில் உள்ள? பெரியார் சடங்கு திருமணம் பண்ண சொன்னாரா? குறைந்தபட்சம் நிர்வாகிகள் லெவலில் இருக்கிறவங்க ஒரு மேல்மட்ட லெவலில் சடங்கு திருமணம் பண்ணக்கூடாதுல்ல? நாலு நட்சத்திரம் பார்க்க சொன்னாரா பெரியார்? பகுத்தறிவில் வருதா? பெண்ணடிமைத்தனம் வருதா? கோயிலுக்குள்ளே தாழ்த்தப்பட்ட மக்கள் போகக்கூடாதுன்னு பெரியார் சொன்னாரா? எத்தனை பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? ஆணவ கொலைகள் நடக்குதில்ல. ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வர சொல்லி சட்டமன்றத்தில் கேட்டப்போ முடியாதுன்னு சொன்னார்ல முதல்வர். பெரியார் வந்து ஆணவ கொலைக்கு எதிராக சட்டம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னாரா? அதனால் இது எல்லாம் இவங்களுக்கு பட்டா போட்டு கொடுத்தது, இவர் போனால் இதெல்லாம் தான் சொல்கிறேன், இதெல்லாம் குழந்தைத்தனமான வாதங்கள். பெரியார்கிட்ட போய் <clears throat> மரியாதை செலுத்துறாருன்னா உடனே இவர் திமுக இது. அப்போ நாளைக்கு திருப்பதி கோயிலுக்கு போனால் பாஜகவா? அவரு அவராக இருக்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. அப்படி தான் அவங்க கட்சிக்குள்ளேயும் எனக்கு கிடைச்ச தகவல். இனி இந்த கதைலாம் வேணாம், விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்ல பெரியார்கிட்ட போகிறாருன்னா திமுக வழி அப்படிலாம் கிடையாது. இனி தீபாவளிக்கும் வாழ்த்து போ.
எல்லாத்துக்குமே வாழ்த்து அப்படின்னு முடிவு எடுத்ததாக.
இப்போ உங்க பதில்ல இருந்தே ஒரு கேள்வி இருக்கு சார். உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு திமுக வந்து ட்ரைன் பண்றாங்களா? vijay அவர்களுக்கு எதிரான ஒரு சக்தியா மாத்த ட்ரைன் பண்றாங்களா? இர-, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்போ vijay விசஸ் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்ற இதுக்கு வந்துருச்சு. இப்போ ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்களா?
நீங்கள் vijay வராட்டினாலும் அதுதான் நடக்கும். ஏன்னா திமுகவில் அடுத்த கட்ட தலைவராக அது ஒரு நீங்கள் சொன்னீங்களே பெரியார் பகுத்தறிவு, பகுத்தறிவு இருந்தால் என்ன இருக்கணும்? யார் த இதுவோ, யார் சீனியரோ, இல்லை யார் அறிவார்ந்த இதுவோ, யார் கட்சியில் அதிகமாக ஒர்க் பண்ணாங்களோ அவங்க ஆட்டோமேட்டிக்காக தலைவர்களாக வருவாங்க. ஒருத்தர் பிள்ளையே தொடர்ந்து அப்பா பையன் பேரன் அதுக்கும் பே கொள்ளு பேரன் இப்படிலாம் வரமாட்டாங்க. அப்போது இதெல்லாம் மன்னர் கால ஆண்டை அடிமையுடைய தொடர்ச்சி. இதெல்லாம் பெரியார் எதிர்த்தார். பெரியாரும் சரி மற்றவங்களும் சரி, இந்த வாரிசு வாரிசுகள் அரசியலுக்கு வர்றதுன்றது வேறு, ஒரு கட்சிக்குள்ளேயே கட்சிக்குள்ளேயே கட்சியே அப்படியே இருக்கிறதுன்றது வேறு, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதில் திமுக வந்து எப்படி இப்போ முதலாளித்துவ கட்சிகள் அப்படி தான், இவருனா இப்போ இவர் இருந்தால் தான் கட்சி நடக்கும் அப்படின்ற ஒரு இது. இப்போது ஸ்டாலினுக்கு எதிராக, ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதினு கொண்டு வராங்க, அவரை இளைஞர் அணி கொண்டு வராங்க, அது போய்கிட்டு இருக்கும். vijay தனியாக வர்றாருன்னா vijay எப்படி அரசியல் பண்ண போகிறான்றதை பொறுத்து தான் அவருடைய அரசியல் கட்சி இருக்கும். vijay வந்து கமல் பாணியில் போயிட்டாருன்னா நாளைக்கு பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்று அவரும் கூட்டணியில் போய் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக இதே உதயநிதிட்ட நிற்க வேண்டியிருக்கும். ஏன்னா திமுக ஒரு மிகப்பெரிய இயக்கம், கிளை கழகம் வரைக்கும் வியாபித்து பரவி இருக்கிற லட்சக்கணக்கான தொண்டர்களை கொண்ட அமைப்புகளை கொண்ட வலுவான அமைப்புகளை கொண்ட கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் பல தேர்தலை சந்தித்து ஒரு ஸ்ட்ராங் மூமெண்ட் அது, பெரிய பார்ட்டி அது. சேம் ஏடிஎம்கே அதே மாதிரி. இவர் இப்போ தான் வராரு, இவர் வந்து தயாராகணும், தேர்தல் அரசியல் மற்றெல்லாம் தயாராகணும். அதிலெல்லாம் தயாராகி இவர் வந்து ஒரு aggressive politics, day to day politics எடுத்தாருன்னா ஒருவேளை வருங்காலத்தில் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் இணையாக நிற்க வாய்ப்பு இருக்குது.
நேற்று அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார், இரண்டு பக்கம் கொண்ட ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதுல தமிழ் மகனாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இது தமிழ் தேசியத்தை முன்னிறுத்துற மாதிரி இருக்கா? அப்படி பா-, அப்படி எடுத்துக்கலாமா?
தமிழ் தேசியத்துக்கும் தமிழ் மகனாக வரத்துக்கும் சம்மந்தம் இல்லைங்க. இன்றைக்கி தமிழ் தேசியமே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா தமிழன் தான் இது, தமிழன் தான் ஆள வேண்டும், அதான் தமிழ் தேசியம் அப்படின்ற மாதிரின்றாங்க. vijay ஒரு அரசியல்ன்றது மக்களுக்கான அரசியலாக இருக்கணும். எல்லாரையும் எதிர்க்கிற திமுக, அதிமுக, மத்தியில் ஆள்ற பாஜக, மெயினாக திமுக மாநில ஆட்சி, மாநிலத்தில் ஆட்சி செலுத்துகிற கட்சி, மத்தியில் பாஜக, ரெண்டுத்தையும் எதிர்த்து அரசியல் ப்ளஸ்ஸு பொதுவான விஷயங்களில் தலையிடுறது. இது மாதிரி போய் அக்ரெசிவாக அவர் கொண்டு போனார்னா அவரும் நிற்க முடியும். அதை விட்டுட்டு
இது வரைக்குமே அவர் திமுகவை எதிர்த்த மாதிரி எந்த இதுவும் தெரியல.
யாரை எதிர்த்தார்? வேறு யாரை எதிர்த்தார்?
பிஜேபி எதிர்க்க மாதிரி நல்லாவே தெ-, சிஏஏ வேணான்னு சொல்றாரு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நீட் வேணான்னு சொல்றாரு, இருமொழி கொள்கையை ஆதரிக்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. திமுகவை எதிர்க்கிற மாதிரி எந்த இதுலயும் பார்க்கலையே சார்.
அவர் என்ன பிரச்சனை வருதுன்னா, இங்கே அரசியல் பண்ணணும், அந்த திராவிட இயக்க அரசியல் பண்ணணும் அப்படின்றதுல போய் மாட்டிக்கிறார். இருமொழி கொள்கை பற்றி கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாருன்னா இருமொழி கொள்கையை ஆதரிக்க மாட்டார்.
அதே மாதிரி நீட்டுடைய பிரச்சனை என்னன்னு கரெக்டாக தெரிஞ்சிட்டாருன்னா நீட்டை இது பண்ண மாட்டார். அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் இதுலேயே மாட்டக்கூடாது, இதுலேயே மாட்டக்கூடாது, எது கரெக்டுன்னு பார்த்து அதில் போகணும். நீட்டு சுப்ரீம் கோர்ட்டால் உத்தரவிடப்பட்டு இந்தியா ஃபுல்லாக இருக்குது, எல்லா மாநிலத்திலும் இருக்குது, எல்லா மாநிலம் ஏற்றுட்டு இருக்குது. நீங்கள் மாவட்டந்தோறும் ரெண்டு பயிற்சி மையம். இப்போ என்ன சொல்கிறீங்க? ஆ அந்த மாதிரி லட்சக்கணக்கில் கட்டி படிக்க வேண்டியது இருக்குது பயிற்சி மையத்தில் அப்படின்னு சொல்கிறீங்கள. உங்கள் மாணவர்களை நீங்கள் மாவட்டந்தோறும் ரெண்டு பயிற்சி மையங்கள், இலவச பயிற்சி மையங்கள் வைங்க. முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு எவ்வளோ? எழுபத்தி ஆறு எண்பத்தாறு மாவட்டம், உங்களுக்கு எண்பத்தாறு பயிற்சி மையங்கள் இருக்கும். எல்லாரும் போய் மெடிக்கல் காலேஜ் படிக்கிறதில்ல, சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டில் முக்கியமான மட்டும் படிப்பாங்க, படிக்கட்டும், என்ன தப்பு இருக்குது? கவர்மெண்ட்டு நியூட்டு நீட்டுக்கு விலக்கு வர்ற வரைக்கும் இந்த வேலையை பண்ணுங்கள், பண்ணலாம்ல. நைன்த்துலேருந்து சிலபஸை இதுவும் சிபிஎஸ்சி சிலபஸ் மாதிரி மாற்ற வேண்டியதானே? என்ன பிரச்சனை இருக்குது? நம்ம பசங்க படிக்க மாட்டேன்றாங்களா? நீட் டாப்பர் யார் இப்போ? தமிழ்நாடு ஸ்டூடெண்ட் தானே. அப்போ வாய்ப்பு கொடுத்தா அடிப்பான்ல. வாய்ப்பை கொடுக்காமே ஐயோயோ பாரு, ஐயோயோ கொண்டு வந்து ஐயோ கொண்டு வந்துட்டானா, நீ கொடுத்து பாரு எப்படி அடிக்கிறாங்க. இப்போ தெரியுதா? இந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு இவர் நீட்டு வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வேலையை பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? மாவட்டத்துக்கு ரெண்டு துறங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா vijay பக்கம் திரும்பி பார்ப்பாங்க யங்ஸ்டர்ஸ், மாணவர்கள் திரும்பி பார்ப்பாங்க. இருமொழி கொள்கையும் அப்படி தான், சொன்னால் பெருசாக போய்கிட்டே இருக்கும்.
எப்படி இப்போ vijay அவர்கள் பெரியார் சிலைக்கு மரியாதை செலுத்த பரபரப்பா பேசப்பட்டதோ, இன்னொரு புறம் வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக்க போறாங்க அப்படின்ற பரபரப்பு செய்தி வந்து வெளியாகிறது. இது ஜனவரி மாதம்ல இருந்தே பேசப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு, இது ஒண்ணும் புதுசு இல்லை. இருந்தாலும் vijay அவர்கள் அங்க மரியாதை செலுத்தியதுக்கு அப்புறம் இங்க ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு அதிகாரப்பூர்வமா அறிவிக்க போறாரு அப்படின்ற மாதிரியான டாக்ஸ்லாம் வெளில வந்துட்டு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கேட்கும் போது அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே, இது நான் நான் ஒரு ஃபங்க்ஷன்ல இருந்தேன், எனக்கு தெரியாது, அப்படிலாம் எதுவும் நடக்கல அப்படின்ற மாதிரி சொன்னார். இந்த விஷயத்தை திசை திருப்புறதுக்காக திமுக இதை வந்துட்டு ஒரு பிரேக்கிங் நியூஸா கொண்டு வராங்களா? கொடி வெளியீட்டு விழாவிலே வந்துட்டு அமைச்சரவை மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொண்டு வராங்க. ஆனா கேட்கும் போது அப்படிலாம் எதுவும் இல்லை, அதை பத்தி நாங்க பேசல அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. திசை திருப்பும் நோக்கமா இருக்கா?
இன்றைக்கி அரசியல் எப்படி ஆயிடுச்சுன்னா, இவங்களே போய் திமுகவே திமுகவை சுற்றி தல தலைவர், மற்ற நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் அவங்கெல்லாம் ஒரு காலத்தில் வேறு அரசியல் பண்ணாங்க. இன்றைக்கி இவங்களை சுற்றி சமூக ஊடகங்கள், சமூக வலைதளங்களில் இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்கள், சார்பு ஊடகவாதிகள், இந்த மாதிரி ஒரு டீம் வந்து உக்காந்துக்கிட்டு இருக்குது. உதயநிதியை நல்லா டாமினேட் பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவில் எப்படி பிஜேபி நேஷ்னல் லெவலில் ஒரு வார் ரூம் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ அதே மாதிரி இவங்க ஐடி விங்கு இந்த மாதிரி விஷயம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி எப்படி அரசியல் மற்ற விஷயங்கள் ஆயிடுச்சுன்னா, ஒரு விவகாரம் வரும்போது இன்னொன்று தூக்கி போடு,
இப்போ வரப்போற இருபத்தி ஏழாம் தேதி நடக்க போற மாநாடு எந்த அளவுக்கு இருக்கும்? அர இந்த அரசியல் களத்துல என்ன மாதிரியான மாற்றத்தை vijay அவர்கள் கொண்டு வருவார்?
மாற்றத்தை நோக்கி எப்படி கொண்டு வருவார் அப்படின்ற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது.
அவருக்கு இன்றைக்கி ஒரு மூன்று பேர் இப்போ அவங்க அஃபிஷியலாக அறிவிக்கலனாலும் ஒரு ஆலோசகர் மாதிரி இருக்கிறாங்க அப்படின்றதான் எனக்கு வந்து தகவல். ஒன்று வந்து கே எஸ் ராதாகிருஷ்ணன். அவர் வந்து முதல்ல காங்கிரஸில் இருந்தவர், நெடுமாறன் இவங்களோடலாம் அரசியல் பண்ணவர். எண்பதுகளுக்கு மேலே கலைஞரோட அறிமுகமானவர், ஜேஎன்யூ ஸ்டூடெண்ட் அவர். பெரிய ஐம்பது ஆண்டு காலம் அரசியலில் இருக்கிறவர். காங்கிரஸை பார்த்துட்டாரு, கலைஞரோட பழகிட்டார், திமுகவுலேயும் ஐக்கியமாயிட்டார், மதிமுக போனார், அதுக்கப்புறம் வெளியில் வந்தார், இருக்கிறாரு. டெல்லி அரசியல் தெரியும், சர்வதேச அரசியல் தெரியும், மெயினாக கோர்ட்டு விவகாரங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தெரியும். திமுகவில் அவர் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவர் வந்து இருக்கார் அப்படின்னு ஒரு தகவல். பழக்கருப்பையா தேசியவாதி, சோவால் மிகவும் விரும்பப்பட்டவர், துக்குளக் ஆசிரியர் சோவால் மிக சிறந்த முறையில் அரசியல் அணுகிறவர். அவருடைய நேரம் மக்கள் நீதி மையத்தில் போனார் ஒரு தடவை, மறுபடியும் வெளியில் வந்துட்டார். அவர் வந்து இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி ஜெயந்தி நடராஜன், மூப்பனார் மட்டும் இருந்தவங்க, ராகுல் காந்தி பீரியடுக்கு அப்புறம் தீவிர அரசியல் வந்தவங்க, இணையமைச்சராக மத்திய இணையமைச்சராக இருந்தவங்க, ஒதுங்கி இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து இப்போ இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஓரளவுக்கு தேசியம் ப்ளஸ்ஸு தமிழகம் சார்ந்த அரசியலை எப்படி எடுத்துகிட்டு போகணுன்ற மாதிரி கொண்டு போகிறாங்க. ப்ளஸ்ஸு ஜான் ஆரோக்கியசாமி அவருடைய இந்த ஸ்ட்ராட்டஜி டீம் அவங்க சொல்கிறாங்க. இது இல்லாமல் வெளியில் வர்ற விஷயங்களையும் அவங்க கூர்ந்து கவனிக்கிறாங்க, பல்வேறு தரப்பிட்ட பேசுகிறாங்க, பண்ணுறாங்கன்னு. இப்போ என்ன பிரச்சனைனா, விஜய் ஃபுல் கை ஷர்ட் போட்டு வந்து விழா அட்டன் பண்ணிட்டு போயிட்டு அடுத்து கையை மடிச்சு விட்டு வந்தாருன்னா அது கூட எடுத்துக்கிட்டு போன இதில் ஃபுல் கை ஷர்ட்டு போட்டு வந்தார், இதில் அரைக்கை சட்டை போட்டிருக்காரு, இது வந்து இதுக்காகத்தான் அப்படின்னு அந்த மாதிரிலாம். இப்போ நீங்கள் ட்விட்டரில் ஏதாவது ஒன்று போட்டிங்கன்னா கீழே வந்து ஒருத்தன் திடீர்னு ஒரு வித்தியாசமாக பதில் சொல்லுவான். நமக்கே ஐயோ இந்த ஆங்கிளில் கூட யோசிப்பாங்களா, நம்ம அதை யோசிக்கவே இல்லையே, நம்ம போட்டது இதுக்காக ஆச்சே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இன்றைக்கி விஷயம் கிடைக்கலன்றதுக்காக என்னென்னவோ எனக்கு என்னன்னு சொல்லிட்டு ரஜினிகிட்ட போய் கேட்டாங்கன்னு சொன்னல, அந்த மாதிரி எனக்கு என்னன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எல்லாம் இந்த சவால்கள்லாம் மீறி தான் அவர் அன்றைக்கி கொள்கையை அறிவிக்கணும். அப்போ நான் வந்து தமிழ்நாட்டுக்காக நாங்கள் எங்கள் கட்சி உறுதுணையாக இருக்கோம், தமிழ்நாட்டுக்காக எங்கள் கட்சின்னு சொல்லிட்டார். அப்போ தமிழ் தேசியமா? அந்த ஒரு படத்தில் விவேக் இது பண்ணுவானே, சூரியன் கிழக்கில் உதிக்கிறது சார் அப்படின்னு திமுகவா அப்படின்னு. அந்த மாதிரி இவர் எது சொன்னாலும் அவர் இதுவா அதுவான்னு.
இவர் முன்னாடியே கொள்கை என்னன்னு அறிவிச்சிருந்தாருன்னா இவ்வளோ ஒரு சர்ச்சைகள் வர வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல சார்.
அப்போ நீங்கள் என்ன அன்னைக்கு இருபத்தி ஏழுக்கு அப்புறம் நீங்கள் அலச போகிறத முன்னாடியே அலசிருப்பீங்க, அவ்வளோதான். வேற என்ன, முன்னாடியே சொல்லியிருந்தா முன்னாடியே அலச போகிறீங்க,
இப்போ கேள்வியே அவர் ஏன் இன்னுமே கொள்கையை அறிவிக்கல, அதுதான்.
அது கூட கேள்விதான்.
அதனாலதான் இத்தனை பிரச்சனைகள், பொட்டு வைக்கல, ஷர்ட்டை மறைச்சு விட்டு வராரு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது அதனாலதானே சார்.
அதாங்க, அது கூட இதுதான். நீங்கள் எது பண்ணாலும் ஏன் பண்ணல, ரெண்டு காலால் நடந்து வந்தார், ஷூ போட்டு வரல, அன்றைக்கி செருப்பு போட்டு வந்தார். பெரியார் சமாதிக்கு போ, அது யாரும் கவனிக்கல, அதனால விஷுவல் இவ்வளோ தூரம்னு நினைக்கிறேன். செருப்பு போட்டு பண்ணார், பெரியாரை அவமதித்து விட்டாரா?
கலீல் பூங்குன்றன்ட்ட போய் கேட்குறாங்க பொதுச் செயலாளர் அவர் தீகா, என்னென்னவோ நம்ம ஆளுங்க கேட்குறாங்க. நாங்கள் vijay வந்தார் என்ன நினைக்கிறீங்க? இது பொது இடங்க, யார் வேணால் வரலாம். இல்லை அவர் வந்தார் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லைங்க அது இல்லைங்க எதுவும் பிரச்சனை இல்லைங்க. என்னடா இது ஏதாவது சொல்லுவார், அதை தூக்கிட்டு எங்கேயா போகலான்னு பார்த்தா இந்த ஆள் எந்த பால் போட்டாலும் லொட்டு வச்சிட்டாரு அப்படின்னு. அதனால் நம்ம இப்போ எப்படி ஆகிட்டோம்னா, ஏதாவது கிடைக்குதா? நாளை நேற்று ரஜினி ஏதாவது சொல்லியிருந்தாருன்னா, இவ்வளோ சின்ன வயசில் எப்படிங்க ஆகலாம் அவர் அப்படின்ட்டு போயிருந்தாருன்னா அவ்வளோதான், தூக்கிட்டு ஓடு, உதயநிதிட்ட ஓடு. இவ்வளோ சின்ன வயசில் எப்படி ஆகலான்னு சொல்கிறாரு, எப்படி சொல்லலாம்? ஏ நீ ஏன் எழுபது வயசில் தான் அரசியலுக்கு வந்த இப்படி. அதனால் நமக்கு என்னென்னா, ஏதாவது இந்த சமூக வலைதளம், சமூக ஊடகங்கள் இவங்க வந்துட்டு எது ஜெர்னலிசம் அப்படின்றதெல்லாம் வந்து இன்னைக்கு கிடையாது. இப்போ vijay அன்னைக்கு வந்து ப்ரெஸ்ஸை பார்த்துருந்தாருன்னா இருக்கும், நல்ல வேளை வந்துட்டு டமான்னு ஓடி போய் காரில் ஏறி கிளம்பி போயிட்டார். அன்றைக்கி ஏதாவது சொன்னால் அதை தூக்கிட்டு ஓடுறது. அதனால் இது மேட்ரு இல்லைங்க. நீங்கள் வர்றீங்க, அரசியல் பண்ணுறீங்க, என்ன அரசியல் பண்ண போகிறீங்க? ஒவ்வொரு பிரச்சனையிலையும் உங்களுடைய பார்வை என்ன, நீங்கள் எதை நோக்கி நகர போகிறீங்க, அதுன்றது தான் அவருக்கு முக்கியம். அதனால் இது கிடையாது. இருபத்தி ஏழு அவர் சொல்லட்டும், நம்ம பார்ப்போம் என்ன சொல்கிறாருன்னு.
நேரத்தை ஒதுக்கி கேள்விகள் அனைத்துக்கும் பதில் சொன்னமைக்கு நன்றி sir.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
M P developers launching M P Petals வரும் செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்தில் லான்ச்சிங் நடைபெறுகிறது. இப்போது குன்றத்தூரில் மெட்ரோ கிராண்ட் சிட்டி அருகில். Call eight five two four eight zero six eight zero six.